கன்னியாகுமரி திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குமரி கடற்கரை பகுதிகளுக்கும் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சூறாவளி காற்று காரணமாக இந்த தடை விதிக்கப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. கடற்கரை பகுதிகளில் தடை விதிக்கப்பட்டதால் வார விடுமுறை ஒட்டி திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் தற்போது குவிந்து வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குவிந்து வருவதால் பலத்த காவல்துறை பாதுகாப்பு திற்பரப்பு அருவி பகுதியில் போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயகரன். ஜெயகரன், இப்ப கன்னியாகுமரி கடற்பகுதிகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் வந்து திற்பரப்பு அருவியில் குவிந்து வருவதா சொல்லப்படுகிறது. இது பற்றி விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக, அதாவது கன்னியாகுமரி கடல் பகுதிகள் கடல் சீற்றமாக காணப்படும். அதே வேளையில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும். அதே மாதிரி கடலில் வந்து சூறாவளி காற்று வினாடிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் வீசும் என தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையமும் தேசிய பேரிடர் மேலாண்மை மையமும் ஏற்கனவே அறிவித்து தந்தது. இது குறிப்பிடப்பட்ட தினங்கள் என்று பார்த்தால் கடந்த நாலாம் தேதி முதல் இந்த எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பதினொன்றாம் தேதி வரை, அதாவது இன்று வரை இந்த எச்சரிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா மையங்கள், குறிப்பாக கடற்கரை ஓரமுள்ள சுற்றுலா மையங்களுக்கு சுற்றுலா பயணிகளை யாரையும் அனுமதிக்கவில்லை. எனவே கன்னியாகுமரி கடற்கரை பகுதி சுற்றுலா மையங்களுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் அப்படியே திற்பரப்பு அருவிக்கு வந்து குளித்து வருகிறார்கள். அருவியில் மிதமான நீர்கள் நீண்ட குளித்து உற்சாகமாக நடந்து வருகிறார்கள். இதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Suthavilai beach, Sanguthurai beach, Lemuria beach, Colachel, Thengapattanam ஆகிய கடற்கரை பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல முடியாததால் அனைவரும் திற்பரப்புக்கு படையெடுத்து வருகிறார்கள். இது பிற்பகல் முதல் பார்த்தீங்கன்னா திற்பரப்பில் இன்னும் கூட்டம் அலைமோதும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயகரன்.